செல்ல சொன்னார்கள் உங்களுக்கு நன்மைகளை அறிவித்து தரட்டுமா அது எப்படி உங்களுடைய அரசனிடத்திலே உங்களை பொருந்த வைக்கும் உங்களுடைய ரப்பிடத்திலே அந்தஸ்துகளை உயர்த்தும் தங்கம் வெள்ளிகளை அல்லாஹ்டைய பாதைகள் கொடுப்பதை விடவும் எதிரிகள் உங்களை வெட்டுவதை விடவும் நீங்கள் எதிரிகள் எதிரிகளை வெட்டுவதை விடவும் ஜிஹாதை விடவும் சிறந்த ஒரு அமலை அறிவித்து தரட்டுமா உமாதா கயா அரசு அல்லாஹ் உமாதா கயா அரசு அல்லாஹ் இவர் இவைகளை விடவெல்லாம் அமலா அது என்ன அல்லாஹுடைய தூதரே விக்ரு அல்லாஹ் லாஹக்கி விக்ரு அல்லாஹ் அல்லாஹுடைய துக்கு அல்லாகவை அதிகமாக நினைவு கூறுங்கள் எம்முடைய சமூகம் அலட்சியத்தில் இருக்கக்கூடிய ஒன்று ரமதான் மாதத்தில் அதிகமாக பேணப்பட்டு அல்லாஹிடத்திலே எம்மை நெருக்கத்திலே உட்படுத்தக்கூடிய ஒன்று பெற்றோர்களுக்கு பணிமுறை செய்தது உங்களுடைய தாய் தந்தையும் சொர்க்கத்துடைய வாசல்கள் அவர்களை நீங்கள் அழைத்து விட்டால் சொர்க்கம் நுடைய முடியாது அவர்களை நீங்கள் அடைத்து விட்டால் அல்லாஹ் உங்களுடைய பாவங்கள் அடைத்து விட்டால் அல்லாஹ் நரகத்தை எதையும் கூலியாக கொடுக்க மாட்டார் அல்லாஹ் விடத்திலே நெருங்குவதற்கு எனக்கு ஒரு அமல் இல்லை பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வதை தவிர சொன்னார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே தாய் தந்தையர்களுக்கு பணிவிடை செய்தல் அல்லாஹுடைய தொகைக்கு பிறகு அல்லாஹ் விரும்பக்கூடிய மிக முக்கியமான காரியம் அல்லாஹ் ஓய் வணங்குங்கள் இணை வைப்பில் இருந்து விலகி பெற்றோர்களுக்கு பணிவடை செய்யுங்கள் குரானுடைய பெற்றோர்களுடைய உள்ளங்களை நோம்பினை செய்தவர்கள் பெற்றோர்களை காயப்படுத்தியவர்கள் வயதை அடைந்ததற்கு பிறகும் அவர்களுக்கு சரியான முறையில் கவனிப்பை செலுத்தாதவர்கள் இவர்கள் நமதானுடைய மாதத்தில் நோன்பு வைத்தாலும் அதற்கு எந்த கூலியும் இல்லை இவர்கள் அமனுடைய மாதத்தில் தொழுதாலும் அந்த தொழுகையில் எந்த கூலியும் இல்லை இவர்கள் அல்லாஹுவை எவ்வளவு நெருங்கினாலும் இந்த செயல் இவர்களுடைய வாழ்வில் இருக்கும் வரை அல்லாஹுவை இவர்கள் ஒரு கடுகளவு கூட நெருங்க முடியாது விரல்வாழ் அவ்வளவு கண்ணியமான ஒரு அமல் உதாசனப்படுத்தப்படுகிறது நிராகரிக்கப்படுகிறது மறுக்கப்படுகிறது பெற்றோர்களுடைய வெறுப்போடுதான் இன்று பல பிள்ளைகள் வாழ்கிறார்கள் வயதை அடைந்ததற்கு பிறகு அவர்களை கவனிப்பதெல்லாம் இவர்களுடைய வாழ்க்கையுடைய நேரங்களை அதற்கு கொடுப்பதெல்லாம் இவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பாரம் சிறு வயதிலிருந்து அவன் வயதை அடையும் வரை தன் வாழ்க்கை அனைத்தையும் ஒப்படைத்த பெற்றோருக்காக இவன் வயதை அடைந்ததற்கு பிறகு ஒரு ஐந்து நிமிடம் கொடுப்பது இவன் வாழ்க்கையிலே மிகப்பெரிய பாரம் எம்மை மன்னிப்பானாகும் இது போன்ற நல்ல அமல்களை கொண்டு ரமதானை நாம் சந்தித்தால்தான் இந்த ரமதான் எம்மை கண்ணியமான முறையில் அதற்கு உரித்தான தகுதியோடு எம்மை சந்திக்கும்